அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையின் முதல் வரி. நீங்கள் ஒவ்வொருவரும் வாரத்தின் முதல் நாளில் அவரவர் வருவாய்க்கு ஏற்றவாறு ஒரு தொகையை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். எருசலேமில் வாழ்கின்ற ஏழை இறை மக்களுக்கு உதவி செய்ய, எருசலேமில் வாழ்கின்ற ஏழை இறை மக்களின் தேவைகளை சந்திக்க கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை நீங்கள் ஒவ்வொருவரும் வாரத்தின் முதல் நாளில் உங்கள் வருவாய்க்கேற்றவாறு ஒரு தொகையை சேர்த்து வையுங்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, எருசலேமில் வாழும் ஏழை இறை மக்களின் தேவைகளை சந்திக்க நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வருவாயில் ஒரு தொகையை சேர்த்து வையுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். வறுமையில் வாடுகிற ஏழை இறை மக்களின் தேவைகளை சந்திப்பது ஒவ்வொரு திருச்சபை விசுவாசியின் பிரதான கடமை, தலையான கடமை என்பதை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சுட்டி காட்டுகிறார். தொடக்க கால திருச்சபையில் வாழ்ந்த இறை மக்கள் தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்ததாகவும் அங்கே தேவையில் உழல்வோர் யாரும் இல்லை என்றும் திருத்தூதர் பணிகள் நூலில் நாம் பார்க்கிறோம். உன் சகோதரனுக்கும் உன் நாட்டில் உள்ள ஏழைகளுக்கும் தேவையில் வாழுகிற மக்களுக்கும் தாராளமாய் கொடு என்று பரலோக பிதா இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்வதாக இணை சட்டம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பகிர்ந்து வாழ்கிற வாழ்க்கைதான் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை. பகிர்ந்து வாழ்கிற வாழ்க்கைதான் நிறைவான வாழ்க்கை. பகிர்ந்து வாழும் வாழ்க்கை இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் நமக்கு ஆசீரை பெற்றுத்தரும். ஏனென்று சொன்னால் நம் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழும் போது நாம் அனைவரும் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வதால் இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், நிலை வாழ்வையும் நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழும் போதுதான் நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்கள் உடைமைகளை ஏழை இறை மக்களோடு பகிர்ந்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.